வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிடிவி தினகரன் இருக்கார் பார்த்தீங்களா, தேனி பாராளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளர் அவர் தான், தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் அவர் தான். குக்கர் சின்னத்தில் வந்து போட்டி போடுறாரு. ரெண்டு வாட்டி தேனி பாராளுமன்ற தொகுதியை சுற்றி வந்துட்டாரு, பிரச்சாரத்தை வந்து பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. வேற லெவலில் வந்து பிரச்சாரம் வந்து மேற்கொண்டு இருக்காரு. இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில எல்லாம் பாஜகவுடனான கூட்டணி கட்சிகள் இருக்காங்களே, அவங்களே பாஜகவை முன்னிறுத்தி அவங்க வந்து தேர்தலை சந்திக்க மாட்டாங்க. பாஜகவை முன்னிறுத்தி கேம்பெயின்லாம் வந்து பண்ண மாட்டாங்க. ஏன்னா திமுக பாஜகவுக்கு எதிரான மோடிக்கு எதிரான அலையை ரொம்ப ஸ்ட்ராங் படுத்தி வச்சிருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டு இருபத்தி நாலில் அண்ணாமலை இந்த எதிர்ப்பு அலை எல்லாத்தையும் சுக்குநூறாக வந்து உடைச்சிட்டாரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பல பகுதிகளில் ஆதரவு அலையை நம்ம பார்க்க முடியுது. டிடிவி தினகரன் அவர்கள் முழுக்க முழுக்க modi அவர்களை மையப்படுத்தி தான் அவருடைய கேம்பெயினை வந்து பண்றாரு. இதுக்கு முன்னாடியே தேனியுடைய எம்பியாக நான் இருக்கும்போது அம்மா கிட்ட கேட்டு, புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள்ட்ட கேட்டு தேனிக்கு என்னென்ன டெவலப்மெண்ட்லாம் கொண்டு வரணுமோ அதை நான் வந்து கொண்டு வந்தேன். ஆனால் இன்னைக்கு அம்மா நம்ம கூட இல்லை, modi நம்ம கூட இருக்காரு, இந்திய பிரதமர் modi நம்ம கூட இருக்காரு. தேனிக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் modi கிட்ட சொல்லி நான் கொண்டு வருவேன் அப்படின்னு டிடிவி தினகரன் அவர்கள் முழுக்க முழுக்க modi அவர்களை மையப்படுத்தி கேம்பெயின் வந்து பண்றாரு. ஸோ இதுல இருந்தே modi எதிர்ப்பு அலை அப்படிங்கிறது தமிழகத்துல எங்கேயும் பார்க்க முடியலை அப்படிங்கிறது இதுவே சாட்சி. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அடுத்த கதறல் என்ன அப்படின்னா, இப்ப திமுக அதிமுகவை சேர்ந்தவர்கள் சோசியல் மீடியால ஒரு பதிவு போடுறாங்க. எலெக்ஷன் கமிஷனு ஒருதலை பட்சமாக வந்து செயல்படுது, கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியுடைய பிஜேபி கேண்டிடேட் அண்ணாமலை, அண்ணாமலையுடைய நெருங்கிய நண்பரான மனோஜ்குமார் ஐபிஎஸ் அப்படிங்கிறவர் கோவை பாராளுமன்ற தொகுதிக்கான தேர்தல் பார்வையாளராக எலெக்ஷன் கமிஷன் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ணாமலையுடைய நெருங்கிய நண்பரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பின்னணியில என்ன நடக்குது? எலெக்ஷன் கமிஷன் ஒருதலை பட்சமாக செயல்படுது. உடனடியாக அண்ணாமலையுடைய நெருங்கிய நண்பரான மனோஜ்குமார் ஐபிஎஸ் அவர்களை அப்பாயிண்ட் பண்ணதை வாபஸ் வாங்குங்க அப்படின்னு அதிமுக திமுகவை சேர்ந்தவர்கள் இப்போ வந்து சமூக வலைதளத்தில் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. பாஜக சிம்பிளா ஒரு பதில் சொல்றாங்க. இந்த சில்லுன்னு ஒரு காதல் படத்துல வந்து வடிவேலு காலையிலிருந்து எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா பாக்குறது அப்படின்னு சொல்லுவார் பார்த்தீங்களா, அது மாதிரி பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, காலையிலிருந்து எத்தனை கதறலடா கேட்கறது, திமுக அதிமுகவுடைய எத்தனை கதறலை கேட்கறது அப்படின்னு பாஜகவினரும் பதிவுகள் போடுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் இப்போ தொடர்ந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுக கூட்டணி கட்சிகளை நம்பி அதிமுக இல்லை அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்வைக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம பாமக பாஜகவோடு சேர்ந்துட்டாங்க பார்த்தீங்களா, கூட்டணி வச்சிருக்காங்களே, இதை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. பாமக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எங்க கூட வந்து எங்க கூட அலையன்ஸ்ல இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாங்கள் தோத்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எங்க கூட வந்து அலையன்ஸ் வச்சிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலையும் நாங்கள் தோத்துட்டோம் அப்படின்னு இந்த தோல்விக்கு காரணம் வந்து பாஜக பாமக தான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க அதிமுக. இப்ப பாத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்க கிட்ட கூட்டணி குறித்து அதிமுக பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பல வாட்டி விசிகா கிட்ட பேச்சுவார்த்தையை வந்து நடத்திட்டாங்க. பல வாட்டி அதிமுக கூட வாங்க, அதிமுக கிட்ட வாங்க, அதிமுக கிட்ட வாங்க அப்படின்னு விசிகா கிட்ட பல வாட்டி வந்து கேட்டு பார்த்துட்டாங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சீமான் இருக்கார் பார்த்தீங்களா, அவர்கிட்டையும் பல வாட்டி எங்க கூட கூட்டணிக்கு வாங்க, கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு வந்து கேட்டு பார்த்துட்டாங்க. ரெண்டு பேரும் வர மாதிரி தெரியல. அதனால வேற வழி இல்லாம தான் எங்க கிட்ட கூட்டணி குறித்து பேச்சு நடத்துறதுக்காக வந்தாங்க அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்த வார்த்தை என்ன சொல்லியிருக்காருன்னா, டீசன்சி கருதி நான் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, அதெல்லாம் சொல்ல எனக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஒரு பக்கம் அதிமுக கூட்டணி கட்சிகளை நம்பி அதிமுக இல்லை அப்படின்னு சொல்றாங்க, கூட்டணியை நம்பி நாங்க இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா அதே அதிமுக தான் பல வாட்டி பல கட்சிகள்கிட்ட எங்க கூட கூட்டணி வைக்க வாங்க, கூட்டணி வைக்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஓகே, இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி, இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், டிடிவி தினகரன் அவர்கள் அங்கே வந்து தேனியில் பிரச்சாரம் மேற்கொண்டாருன்னு சொன்னேன்ல, டிடிவி தினகரன் அவர்களை எதிர்த்து யார் நிற்கிறது? திமுகவுடைய தங்க தமிழ்செல்வன் அவர்கள் நிற்கிறாரு. அதிமுகல இருந்து டிடிவி தினகரன் அவர்கள்ட்ட போனாரு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்தாரு. அங்கிருந்து விலகி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து திமுகல வந்து சேர்ந்திருக்காரு. அவர் தான் வேட்பாளர். இன்னைக்கு வேட்பு மனுவை தாக்கல் செய்யறதுக்கு பெரிய ஒரு ஊர்வலத்தோட வந்திருக்காரு டிடிவி தினகரன் அவர்கள். ஆனால் அந்த படிவம் இருக்கு பார்த்தீங்களா, வேட்பு மனுக்கான அந்த படிவம், அதை மறந்து வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டாராம். இந்த செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. ஓபிஎஸ் அவர்கள் பேரில் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில நான்கு பேர் ஓபிஎஸ் இல்லாம நான்கு வேட்பாளர்கள் வேட்பு மனு வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்ட செய்தியாளர்கள் வந்து கேள்வி எழுப்பும்போது ஒரு கொஸ்டினுக்கு கூட ப்ராப்பரா பதில் சொல்ல மாட்டாங்க. அப்ப இதுல இருந்தே ஒன்னு திமுகவா இருக்கணும், இல்ல அதிமுகவா இருக்கணும். ரெண்டு பேர் வந்து பிளான் பண்ணி ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில ஓபிஎஸ் அவர்கள் பேர் கொண்ட பல வேட்பாளர்களை களமிறக்குறாங்க அப்படிங்கிறது இதுல இருந்தே நம்மளால ஓரளவு புரிஞ்சுக்க முடியுது. கடைசி மயிலாப்பூர் பாராளுமன்ற, அதாவது தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியில மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியும் அடக்கம். இங்க பாத்தீங்கன்னா கேம்பெயின் பண்றதுக்காக தென் சென்னை எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் போயிருக்காங்க. அப்ப அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சில மக்கள், மயிலாப்பூர் பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் கடும் எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா இந்த மழை காலங்களில் வந்து வந்து பார்க்கல தமிழச்சி அவர்கள் அப்படிங்கிறதான் பெரும்பாலும் விமர்சனமாக வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.